முதல் கட்ட பிரச்சாரத்தில் சாலை ஓரங்களில் உள்ள கடைகளில் பணியாரம் மற்றும் வடைகளை சுற்றி நூதன முறையில் வாக்கு சேகரித்து அசத்திய dindigul நாடாளுமன்ற தொகுதியின் பாமக வேட்பாளர் திலகபாமா. தேசிய ஜனநாயக கூட்டணியின் dindigul நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா இன்று தனது முதல் கட்ட பிரச்சாரத்தை ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவிலில் சுவாமி வழிபாடு நடத்தி பிரச்சாரத்தை தொடங்கினார். மேல தாளங்கள் முழங்க சாலையில் நடந்து சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது சாலை ஓரங்களில் உள்ள கடைகளில் வேட்பாளர் திலகபாமா பணியாரம் மற்றும் வடைகள் சுட்டு அசத்தி நூதன முறையில் மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். மேலும் அவர் பேசுகையில், இந்த தொகுதியில் உள்ள அமைச்சர்களோ மற்ற கட்சி நிர்வாகிகளோ இந்த பகுதிக்கு கூட வந்திருக்க மாட்டார்கள். அதனால் தான் நான் இந்த பகுதியை தேர்ந்தெடுத்து எனது முதல் கட்ட பிரச்சாரத்தை துவங்குகிறேன். பிரச்சாரத்திற்கு ஐ பெரியசாமியை அழைத்து வருகிறார்கள். அவர் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் சிறை பறவையாகி விடுவார். கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக பாராளுமன்ற உறுப்பினரை கூட அழைத்து வர தைரியமில்லை. இரட்டை இலை சின்னம் என்று ஒன்று இருந்தது. அது இப்போது துரோகத்தினால் மண் மூடி கிடக்கிறது. அவர்கள் ஒருத்தரை கூட்டி வருவார்கள். அவர்களுக்கு பிரதமர் யார் என்று தெரியவில்லை. இவர்களுக்கு ஏன் தேர்தலில் நிற்க வேண்டும், ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக. ஆகையால் மீண்டும் பிரதமர் மோடி ஆக வேண்டும் என்றால் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.